ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விசிட் பண்ணுறீங்கன்னா உடனே நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் அழுத்தி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு அப்டேட்டாக வந்துகிட்டே இருக்கும். அண்ட் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மெயினாக உயிரி உரம். உயிரி உரங்கிறது இங்கிலீஷில் பயோ ஃபெர்டிலைசர்னு சொல்லுவாங்க, அல்லது வந்து organic ஃபெர்டிலைசர்னு சொல்லுவாங்க. என்ன சார் உயிரி உரம்னா, இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த இலை தழைகளில் அதே மாதிரி ஆட்டு எரு, மாட்டு எரு, அதே மாதிரி பஞ்சகவ்யம், மீன் அமிலம், இது எல்லாமே எப்படி தயாரிக்கிறோன்னா உயிரி உரத்துலேருந்து தயாரிக்கிறோம். உயிரி உரம்னா மக்கியது, மக்கி மக்கி போனது எல்லாமே மக்கியதாக இருக்கும், இல்லாட்டி வந்து செறிவூட்டப்பட்டதாக இருக்கும். செறிவூட்டப்பட்டதுன்னா நாலஞ்சு உரங்களை கலந்து செறிவூட்டப்பட்டு வச்சுருப்பாங்க. தொழு உரங்கிறது பார்த்திங்கன்னா ஆட்டு எரு, மாட்டு எரு எல்லாம் மக்கி போ வச்சு மண்புழு மண்புழு பஞ்சகவ்யம், மீன் அமிலம்லாம் கலந்து வர்றது தான் தொழு உரங்கிறது. பஞ்சகவ்ய மீன் அமிலங்கிறது ஆல்ரெடி நம்ம ப்ராசஸில் போட்டிருக்கோம், எப்படி தயாரிக்கிறதுன்னு. அதை லிங்க்கு தரேன், அதை போய் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் போடுறப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக எஃபெக்ட் ஆகும், ப ஆனால் பக்காவாக உங்களுக்கு விளைச்சல் அதிகமாக தெரியும். இதனால் என்ன சார் யூஸ்னா, முழுக்க முழுக்க இயற்கையால் விளைவிக்கப்பட்ட உணவுப் பொருட்கள், அதாவது காய்கறியில் ஒன்றுலாம் ரஸ் இது வரைக்கும் ரசாயனம் அடிக்கப்பட்ட எல்லாத்தையும் சாப்பிட்டு போனப்ப காய்கறியில் சொல்கிறேன், காய்கறிகள் உணவுப் பொருட்கள் எல்லாம் சொல்கிறேன். இனி நீங்கள் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் முற்றிலும் இயற்கை சார்ந்த பொருட்கள் தான், Organic, எந்த ஒரு நோயும் வராது, ஹெல்த்தியாக இருப்பீங்க. நம்ம சந்ததியரும் ஃபுல்லாகவே ஹெல்த்தியாக இருக்கும், அந்த நோயே வராது. அந்தளவுக்கு வந்து ரசாயனமே இல்லாத ஒரு உணவுப் பொருள் நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா அதில் ஒரு எவ்வளோ ஹெல்த்தி இருக்கும், எவ்வளோ நன்மை இருக்கும் யோசிச்சு பாருங்கள். இந்த நான் அவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்க இந்த உலகத்தில் நம்ம வந்து இதை நம்ம பயன்படுத்தி தான் ஆகணும். இந்த உணவு பழக்கத்தை கொண்டு வரணும்னா ரசாயனத்தை தவிர்த்துட்டு இயற்கை இயற்கை சார்ந்த உ உரங்களை வந்து பயிர்களுக்கு கொடுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு விளைஞ்சு வர்ற பொருள் எல்லாம் நன்மையாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும், நோய் இல்லாமல், நோய் தாக்குதல் கெமிக்கல்லாம் சாப்பிட்டா எவ்வளோ எஃபெக்ட் தெரியுமா ஹெல்த்துக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.